காவேரி அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, அவன் ஒரு தெளிவில்லாதவன், அவனை நம்பி நீ எதுவுமே பண்ணக்கூடாது, புரியுதா? அவன்கிட்ட நீ பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, எந்த ஒரு முடிவும் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா கண்டிப்பாக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க காவேரி. அதுக்குள்ளே கங்கா வந்துடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருடி, அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது. அவன் பணம் இருக்குன்ற திமிரில் என் பொண்ணோட வாழ்க்கையோட அவன் விளையாடி இருக்கான். இனிமே நீ அவனை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காவேரி கண்ணுலேருந்து தண்ணியாக வருது, பயங்கரமாக தண்ணி வருது. என்னடி ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கான், அவனுக்காக நீ கண்ணுலேருந்து உனக்கு தண்ணிலாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. அம்மா நீ ஏம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ பேச வேணாம்னு சொல்லு, எதுக்கு நீ சத்தியெல்லாம் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு கங்கா அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாருக்கா, என்னால் எந்த சண்டையும் வர வேண்டாம், நான் சத்தியம் பண்ணி உனக்கு கொடுக்குறேம்மா, கையை நீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாரதா கை நீட்டுறாங்க. அப்படியே காவேரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இனிமேல் நான் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா எப்பவும் போல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அப்படியே வெண்ணிலா அவங்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. நர்ஸு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போகிறாங்க. அப்படியே வெண்ணிலா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரே ஒரு யானை பொம்மை இருக்குது. அதை அப்படியே கிட்ட போய் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக விஜய் வராரு. வந்துட்டு அப்படியே பார்த்துட்ருக்காரு. இந்த பொம்மை விஜய், உனக்கு நான் இந்த பொம்மையை கொடுத்தேன்ல, உனக்கு நான் தானே இதை கிஃப்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு விஜய். நான் நீங்கள் எனக்கு நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்களே, அதெல்லாம் நான் பத்திரமா எங்கே எங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாரு வெண்ணிலா, எங்கே வச்சிருக்க, நல்லா யோசிச்சு பாரு, உங்கள் அம்மா அப்பா யார், ஏதாவது உனக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருக்காங்க. உட்கார் வெண்ணிலா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. நர்ஸு வராங்க. எங்கெங்க போனீங்க, இவங்களை விட்டுட்டு தனியாக எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை விஜய் திட்டுறாரு. இல்லைங்க மொபைல் எடுக்க போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இவங்களை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த டைமுக்கு வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போதாலும் நீங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைங்க போங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே தாத்தா வர்றாரு. என்ன ஏதாவது வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா தாத்தா, பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டு தான் இருக்கு, கண்டிப்பாக சீக்கிரமாக வெண்ணிலா சரியாயிடுவான்னு எனக்கு தோணுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா, வெண்ணிலா சரியாயிட்ட உடனே என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாரு. சரியாயிட்ட உடனே கண்டிப்பாக நான் வந்துட்டு வெண்ணிலா வாங்கி வந்து அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அந்த பொண்ணு எந்த மனநிலையில இருக்குதுன்னு தெரிஞ்சு பார்த்து பேசி புரிய வைப்பா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. கண்டிப்பாக வெண்ணிலா புரிஞ்சுப்பா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுப்பா, அவளோட வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்கு நான் எல்லாமே பார்த்துப்பேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க மாமா ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு, நான் விசாரிக்க சொல்லியிருக்கேன் ஏஜென்ட்டை விட்டு. அப்படி அவங்க மாமா கிடச்சிட்டா அவர் நல்லா வெண்ணிலாவை பார்த்துக்கிற மாதிரி தெரிஞ்சால் கண்டிப்பாக வெண்ணிலாவை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன். அவருக்கு ஃபினான்ஷியலாக என்ன ஏதாவது நான் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக கொடுத்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா சொல்கிறாரு, ஒருவேளை வெண்ணிலா போக மாட்டேன்னு சொன்னால் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கண்டிப்பாக வெண்ணிலா போயிடுவா அப்படின்னு விஜய் சொல்கிறார். ஒரு வேளை போக மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன், அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த முடிவும் இப்பயே எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் என்னோட முடிவு நான் காவேரியோட சேர்ந்து வாழ போகிறேன், அவ்வளோதான், அதுலேருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா உன்னோட முடிவு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்கேருந்து போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. என்னங்க இன்னும் நீங்கள் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரன் கிட்ட கேட்குறாங்க.
ம் இல்லை கங்கா, எனக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஃபைனல் ரவுண்டு போக மாட்டேன்னு சொல்கிறீங்க, எழுந்து கிளம்புங்க, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இல்லை, என்னால் தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அங்கே வந்தால் நான் காமெடி பண்ணணும், எல்லாமே பண்ணணும், பார்க்கும்போது காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதெல்லாம் காவேரி அப்படியாப்பட்ட பொண்ணே கிடையாது. நீங்கள் நல்லா வந்தால் அவள் சந்தோஷம் தான் படுவா. நீங்கள் கிளம்புங்க, காவேரி வருவாளா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. கண்டிப்பாக காவேரி நம்ம கூட வருவா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கிளம்புறாரு. கிளம்பிட்டு சரி வாங்க நான் போயிட்டு விளக்கு ஏற்றுறேன், நீங்கள் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதே மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. இங்கே பாருங்க அம்மாச்சி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆனால் விபூதியை மட்டும் பட்டை போடுற மாதிரி போட்டாதீங்க, கொஞ்சம் சின்னதாக வைங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதே மாதிரி சாரதாவும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அவங்களும் சின்னதாக வைக்கிறாங்க. அப்படி சுற்றி பார்க்குறாரு. என்ன கங்கா நீ எதுவுமே சொல்ல மாட்ற அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இல்லை அக்காவுக்கு தண்ணியே வாழ்த்துற மாதிரி நினச்சிட்டு அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள்ங்க, நீங்கள் நல்லா தான் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் விஷ் பண்ணுறாங்க. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அங்கே போகிறாரு. போனவுடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இன்றைக்கி ஃபைனல் ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் சொல்கிறாங்க. குமரன் அடுத்த அடுத்தது வரப்போகிறாரு சொல்லிட்டு குமரன் வராரு. வந்து நின்றுட்டுருக்காரு. என்னங்க இன்னைக்கு ஃபைனல் ரவுண்டு, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, என்ன இன்னைக்கு ஃபைனல் ரவுண்டுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க. ஆ ஆமாம் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறார். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பயத்தை விடுங்க, பயப்படாதீங்க, உங்கள் பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணுங்க போதும், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் ஃபைனல் ரவுண்டுக்கு வந்ததே நீங்கள் ஜெயிச்சா மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. என்னடி இப்படி சொல்கிறாங்க, அவர் நல்லா நடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவர் நல்லா பண்ணுவாருக்கா, கொஞ்சம் அமைதியாக இருக்கா, கண்டிப்பாக மாமா நல்லா பண்ணுவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி குமரன் வந்து ஸ்டேஜில் நின்று பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இப்போ நான் வந்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவேன், அதை வந்து ஒரு வேற வேற மாதிரி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே வந்திருக்கவங்க. அதே மாதிரி அந்த டைலாக்கை சொல்கிறாங்க. ஆனால் குமரன் அப்படியே அமைதியாக இருக்கார். இங்கே பாருங்க டைலாக்லாம் சூப்பராக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் கூட யார் சீரியலில் பேரா நடிக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு இந்த பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து நிற்கிறாங்க. வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ், நான் என்ன விஷயம் சொல்கிறேனோ அதை நீங்கள் நல்லா வேற வேற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சொல்லி என்ன சொல்லுங்கள், என்ன டைலாக் சொல்லுங்கள் அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இருபத்தேழு வருஷமாக உனக்காக நான் காத்துட்டு இருந்தேன், இனிமேல் என்னால் காத்துட்ருக்க முடியாது, I love you, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இதை தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குமரன் வந்து ஒரு ஒரு மாதிரி நல்லா வேற வேறு ஸ்டைலில் சூப்பராக சொல்கிறாரு. எல்லாமே காவேரி பார்க்குறாங்க. அந்த ஸ்டேஜாண்ட ஓரமாக நிற்கிறாரு விஜய், அவரும் பார்த்துட்ருக்காரு. அப்படியே காவேரி வந்து கிளாப் பண்ணுறாங்க. பாத்தியாக்கா மாமா எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு பாத்தியாக்கா, சூப்பராக பண்ணுறாரு, நான் தான் சொன்னேன்லக்கா மாமா கிட்ட பயங்கரமாக டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தாண்டி, சூப்பராக பண்ணுறாரு இல்லை, செம்ம டேலண்ட்டு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டேஜையே கலக்கிட்டீங்க, சூப்பர், உங்களுக்கு ரிசல்ட் நல்லதாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து குமரன் கீழே வராரு. அப்படியே விஜய் சுற்றி சுற்றி தேடுறாரு, காவேரி எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாரு. காவேரி உட்காந்துட்டு அப்படியே சந்தோஷமாக கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி உன்னை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ எங்கே இருந்தாலும் அங்கே நான் கண்டிப்பாக இருப்பேன். ஏன் காவேரி என்னை விட்டுட்டு வந்த, உன் ஞாபகமாகவே இருக்குது, என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, உன்னை பார்த்தாலே மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேஜில் நின்றுட்டு பயங்கரமாக விஜய் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. வெண்ணிலாவுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும், சரியாயிட்டோடனே வெண்ணிலாவுக்கு புரிய வச்சு நான் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உன்னை நான் கண்டிப்பாக கூட கூப்பிடுவேன், நீ என் கூட சேர்ந்து வாழணும், நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. குமரன் வராரு. வந்துட்டு அப்படியே பக்கத்தில் உட்காரு, என்னங்க சூப்பருங்க சூப்பர், என்னங்க என்னங்க இது பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்ததுங்க, நீங்கள் அந்த கேரக்டராகவே அப்படியே மாறிட்டீங்க தெரியுமா, என்ன நல்லா இருந்துச்சு தெரியுமா, நான் கூட ஏதோ பண்ண மாட்டீங்களோ அப்படின்னு எனக்கு எனக்கு கூட ஒரு டவுட் இருந்துச்சுங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல மாமா, உங்களுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்கு மாமா, அது இப்படி தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. Thanks Ganga அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்படுறாரு, என்ன மாமா ரொம்ப வெக்கப்படுறீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கலாச்சிட்டு இருக்காங்க கங்கா எல்லாருமே சேர்ந்து. பாட்டி சொல்கிறாங்க, என்ன குமரா உண்மையிலேயே நல்லா இருந்தது குமரா, நல்லா இருந்தது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ ரொம்ப thanks அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சாரதாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே குமரன் சொல்கிறாரு, என்னை ரொம்ப புகழ்ந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமா உங்கள் டேலண்ட் உங்களுக்கே தெரியாது, எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா, நீங்கள் எத்தனை பேர் உங்கள் கூட போட்டி போட்டிருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நாங்கள் ஆடியன்ஸ் சொல்கிறோம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி சரி போங்க போங்க, உங்களை கூப்பிட போகிறாங்க, அடுத்தடுத்து நிறைய இருக்குது போல இருக்கே, உங்களோட டேலண்ட் எல்லாமே நீங்கள் வெளிப்படுத்துங்க, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. Thanks Kaveri, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குமரன் போகிறாரு. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு காவேரி கிட்ட எப்படியாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. ஆனால் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. விஜயை பார்த்தோன்னே அந்த சந்தோஷம் எதுவுமே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் சுற்றி சுற்றி வராரு. ஆனால் அம்மா இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு விஜய், எப்படியாவது காவேரியை பார்த்து பேசணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அம்மா எல்லாருமே பக்கத்தில் இருக்காங்க, எதுவுமே பேசவே முடியல. சரி பேச தான் முடியல, அட்லீஸ்ட் பார்க்கவாது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் விஜய் அங்கேயே இருக்காரு. அப்படியே காவேரியை தான் பார்க்குறாரு, வேற எங்கேயுமே பார்க்கவே இல்லை. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் தான் எல்லாமே, கண்டிப்பாக உங்கள் கூட நான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே எவ்வளோ கனவு இருந்தது தெரியுமா, நீங்கள் இந்த கான்ட்ராக்டை மறந்துடுவீங்க, உங்களோட சேர்ந்து நான் வாழ தான் போகிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் அங்கே இருந்தேன். ஆனால் கடைசியில் கான்ட்ராக்டை முடிஞ்சோடனே நீ வீட்டுக்கு போன்னு சொல்லும் போது அதோட வலி கஷ்டம் எதுவுமே என்னால் தாங்க முடியல. இப்போ என் கூட வந்து வாழு, நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்கிறீங்க, என் மனசு முழுக்க நீ தான் இருக்கன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் இனிமேல் நான் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது, என் கையில் இனிமேல் எதுவுமே இல்லை. எங்கள் அம்மா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான், கண்டிப்பாக உங்களோட சேர்ந்து வாழணும்னு எங்கள் அம்மா சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே காவேரி நினச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க.
விஜயும் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே குமரனை பார்க்குறாரு. பார்த்தா கூட எதுவுமே பேசவே இல்லை. குமரனும் அப்படியே அமைதியாக இருக்காரு. அங்கே வந்திருக்காங்க எல்லாருமே, வந்திருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, குமரன் நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியாவது கண்டிப்பாக குமரன் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஆவலாக பார்க்குறாங்க. குமரனும் அப்படியே பார்த்துட்ருக்காரு. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காரு. அங்கே வந்திருக்க எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. குமரன் நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க.